உலக வெண்புள்ளிகள் தினத்தையொட்டி சேலத்தில் கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து அது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
சேலம் மின்னாம்பள்ளியில் தனியார் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வெண்புள்ளிகள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. சேர்ந்து வரைவோம் என்னும் தலைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் நூறு மீட்டர் வெள்ளைத் துணியில் வெண்புள்ளி குறைபாடு உடையோர், பேராசிரியர்கள், மாணவ மாணவியர் என பலரும் தங்களுக்கு விருப்பமான ஓவியங்களை வரைந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். வெண்புள்ளி ஒரு தொற்றுநோய் அல்ல என்பதை உணர்த்தவே இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
வெண்புள்ளிகளை பற்றி தவறாக அதனுடைய பேரை அழைக்கும் பழக்கம் இருக்கிறது. அது நோய், அது தொட்டா இன்னொருத்தருக்கு வந்துடும், பரம்பரையாக வரும் என்ற தவறான கருத்து சமூகத்திலே ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. அதை களைந்து அது நோய் அல்ல, அது இன்னொருத்தருக்கு தொற்றாது, பரம்பரையாக வராது என்ற அறிவியல் உண்மையை பரப்பும் வகையிலே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு லட்சம் பேரும் இந்தியாவில் ஏழு கோடி பேரும் வெண்புள்ளி பாதிப்புக்கு ஆளாகி இருப்பதாக விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தெரிவிக்கப்பட்டது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் திருவாரூரில் வெண்புள்ளி குறைபாடு உள்ளவர்களுக்கான சுயம்வரம் நடைபெற இருப்பதாக ஏற்பாட்டாளர்கள் கூறினர்.